வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது, இதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு 17/9/2025 புதன்கிழமை ஏகாதசி திதியோடு இணைந்து இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் பிறக்கிறது. ரொம்பவே ஒரு விசேஷமான நாள். புதன்கிழமை, ஏகாதசி திதி, இது ரெண்டுமே நம்ம பெருமாளுக்கு உகந்த நாளாகவே இருக்குது. ரொம்பவே விசேஷமாக இருக்கும் இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் பிறக்கிற முதல் நாளே. பொதுவாக நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம்? நாங்கள் புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு விரதம், அதனால் அசைவம் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவோம். அது உண்மைதான். ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்தில்தான் பெருமாள் மக்களை காண பூமிக்கு வந்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால தான் புரட்டாசி சனிக்கிழமையில் நாம் தலிகையிட்டு வழிபாடு செய்கிறோம். எல்லா பெருமாள் கோவிலுமே ரொம்பவே விசேஷமாக இருக்கும். அதையும் தாண்டி நம் முன்னோர்கள் ஏன் இந்த புரட்டாசி மாதத்தை குறிப்பாக அசைவம் சாப்பிடாமல் இருந்தாங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் வெப்பம் அதிகமாகவும் உடல் சூடு அதிகமாகவும் இருக்கும். அந்த காரணத்தினால நம்ம மேலும் இந்த அசைவ உணவை சாப்பிட்டா உடல் உபாதைகள், தேவையற்ற நோய்கள் எல்லாமே நமக்கு வரும். அப்படிங்கிற காரணத்தினால நம் முன்னோர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை எடுப்பது நம் உடலுக்கு நல்லது. அதே போல் வழிபாட்டிற்கு உரிய மாதமாகவும் இந்த புரட்டாசி மாதம் அமைகிறது. அதனால தான் நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் அசைவத்தை தவிர்க்கிறோம், சைவ உணவை எடுக்கிறோம். அதே போல் ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு ராசியில் சஞ்சரிக்கும். இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னி ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும். பொதுவாக கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் பொழுது புத பகவான் தான் இந்த கன்னி ராசிக்கு உரிய கிரகமாக இருக்கிறது. அதாவது புத பகவானும் பெருமாளுக்கு உரிய கிரகமாக இருக்கிறதுனால நாம் இந்த புரட்டாசி மாதம் முழுமையாகவே பெருமாளை வழிபாடு செய்கிறோம். நமக்கு கல்வி, செல்வ செழிப்பு அனைத்தையுமே வழங்குறது யார்? நம்மளுடைய திருப்பதி ஏழுமலையான். அதனால தான் நம்ம இந்த புரட்டாசி மாதத்தில் நிறைய பேர் திருப்பதி போவாங்க. மாலை அணிந்து நடந்தேவும் போவாங்க, அல்லது அவங்களால எப்படி முடியுமோ அது போல் திருப்பதிக்கு போயிட்டு பெருமாளை வழிபாடு செய்கிறது ரொம்பவே சிறப்பு. ஆண்டுதோறும் வருகின்ற புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடாம நம்ம பெருமாளையும் வழிபட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு மதியம் நம்ம வழிபாடு செய்யலாம். முதல் வாரம் தலிகையிடலாம், அல்லது மூன்றாவது வாரம் தலிகையிடுதல். அப்புறம் மாவிளக்கு, முக்கியமாக நம்ம பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டு வழிபாடு செய்கிறது ரொம்பவே விசேஷமானது. இது போல் நம்ம ஒவ்வொரு வாரமும் பெருமாளை சனிக்கிழமைகளை ஒவ்வொரு விதமாக வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லது. அது நமக்கு ஒரு நல்ல சிறப்பையும் தரும். செல்வ செழிப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே நம்ம சிறந்து விளங்குவோம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.